ஒப்பனையும் அலங்காரமும் செய்து ஒருவர் தன்னை அழகாக காண்பிப்பது நிஜ அழகு இல்லை. தான் பேசும் சொற்களும் செய்கின்ற செயல்களும் தன்னுடைய ஒழுக்கமுமே ஒருவரின் நிஜ அழகு. பொருத்தமாக வேண்டும் என்று தேடி எடுப்பவைகள் சில நாட்களில் பொருத்தமில்லாமல் போய்விடும். யதார்த்தமாக கிடைப்பவைகள்தான் எதிர்பார்க்காத நாட்கள் வரை வரும். பெண் என்பவள் ஓர் அழகிய இசைக்கருவி. இரைச்சல் வருகிறதே என்று குறை சொல்வது முட்டாள்தனம். அதை மீட்டத் தெரியாமல் வாழ்க்கையில் தோற்று போகுபவர்களே அதிகம். யாராவது வந்து உங்களை உயரத்தில் வைப்பார்கள் என்று காத்திருக்காதீர்கள். நீங்கள் தன்னந்தனியாக கிளம்பித்தான் சிகரத்துக்கு வந்து சேர வேண்டும். தன்னம்பிக்கையுடன் பயணத்தை ஆரம்பித்தாலே பாதி வெற்றிதான். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில. உன்னை பெற்ற தாய் தந்தையரின் அருமை நீ வளரும் போது தெரியாது. உன் பிள்ளையை நீ வளர்க்கும் போதுதான் தெரியும். நீங்கள் யாருக்காக எல்லாவற்றையும் இழக்கிறீர்களோ, நீங்கள் யாருக்காக எல்லாவற்றையும் செய்கிறீர்களோ, அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு மேல் உங்களை ஒரு மனிதனாகவும் மதிக்க மாட்டார்கள். உங்களுக்கென்று ஒரு சின்ன சந்தோஷத்தையும் விட்டு தர மாட்டார்கள்.